அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் பெறக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கான என்ன ஒரு புதிய மாற்றங்கள், மீண்டும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுமா என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மீண்டும் நடத்தும் கணக்கெடுப்பு மகளிர் உரிமை தொகையில் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சான்ஸ் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மீண்டும் நடத்தவுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். லோக்சபா தேர்தல் அடுத்த மாதம் உள்ளதால், அதாவது இப்போ தமிழகத்தில் ஏப்ரல் மாதங்களில் தேர்தல் நடக்கப்பட உள்ளது. இந்த தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அனைவருக்கும் கொடுக்கப்படுவதற்கான கணக்கெடுப்பு மீண்டும் தொடங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி வந்த நிலையில் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. மீதமுள்ள நபர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய மே மாதங்களில் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இப்போ புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்களும் கண்டிப்பாக இதற்கு தகுதி வாய்ந்த நபர்களாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று மாதங்களில் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் ரேஷன் அட்டை பெற்றவுடன் அவர் தகுதியான நபர்களாக இருந்தால் அடுத்த இரண்டு முதல் மூன்று மாதங்களில் கணக்கெடுப்பு பணியில் அவர்கள் பெயர்கள் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் திட்டம் ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தில் மேலும் பணம் விரிவுபடுத்தப்படும் என கேட்டபோது ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும், ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.